Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் உயர்ந்தது மட்டுமில்லாமல் இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது என கவி பேரரசு vairamuthu தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் 4வது புத்தக கண்காட்சி நிறைவு விழாவில் பங்கேற்று மேடையில் பேசிய அவர், தாய்மொழி என்பது கண்ணை போன்றது, ஆங்கிலம் என்பது கண்ணில் அணியக்கூடிய கண்ணாடி போன்றது. தாய்மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் எனவும், தமிழ் படித்தான் தாய்நாட்டில் உரையாடினான், ஆங்கிலம் படித்தான் உலகத்தோடு உரையாடுகிறான், அதற்கு எதற்கு மூன்றாவது மொழி எனவும், ஒரு கண் தமிழ் மறு கண் ஆங்கிலம், ஒரு கை தமிழ் மறு கை ஆங்கிலம் இருக்கும்போது மூன்றாவது மொழி எனக்கு எதற்கு எனவும், இரு மொழியை சரியாக கற்றுக் கொடுங்கள், அதிலிருந்து அவர்கள் பெருமைப்படுவார்கள் எனவும், கண்ணாடி இல்லை என்றால் கூட இருக்கலாம், ஆனால் கண்ணில்லாமல் இருக்க முடியாது எனவும், கண்ணாடி என்பது ஆங்கிலம், அதை கழட்டி வைத்த பிறகு கூட தாய்மொழி என்கின்ற கண்ணோடு வாழ முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள் எனவும், நாசா, மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்களில் தமிழர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், உலகத்தில் பெரிய நிறுவனங்களில் தமிழன் இருக்கிறான், தாய்மொழியும் ஆங்கிலம் படித்தவன் தொழில்நுட்பத்தில் வெற்றி பெறுகிறான் எனவும், முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் தனிநபர் வருமானம் உயர்ந்துள்ளது எனவும், தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் உயர்ந்தது மட்டுமில்லாமல் இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் திருவள்ளூர் மாவட்டம் பின்தங்கிய மாவட்டமாக சொல்லப்படுகிறது, ஆனால் மாவட்டம் முன்னேறுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டமாக வருகிறது எனவும், தமிழர்கள் இருவர் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொண்டால் திருக்குறள் சொல்லி உரையாடுங்கள் எனவும், புத்தகம் ஒன்று இல்லை என்றால் விவசாய குடும்பத்தை சேர்ந்த vairamuthu என்ற சிறுவன் மேடைக்கு வந்து கலெக்டர் முன்பாக உரையாற்றி இருக்க மாட்டேன் எனவும், எனக்கு ரொம்ப பிடித்த மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம், உழைப்பாளிகள் உழவர்கள் மாவட்டம் எனவும், தன்னை போன்ற கருப்பு தமிழர்கள் குடியிருக்கும் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் எனவும், குடிமக்கள் இல்லை என்றால் நான் குடியரசுத் தலைவரை சந்தித்து விருதை பெற்றிருக்க மாட்டேன் எனவும், வளையாத முதுகுத்தண்டு சொந்தக்காரன் தமிழன், தமிழன் அன்புக்கு மகிழ்ச்சிக்கு உண்மைக்கு நேர்மைக்கு பணிவான், ஆனால் அநீதிக்கு அவன் ஒரு நாளும் வளைய மாட்டான் எனவும், இந்த இடத்திற்கு அழைத்து வந்ததும் புகழ் அறிவு வாழ்வை செறிவூட்டியது, புகழ் விரிவூட்டியது, நெறி காட்டியது, நிலைத்த புகழை காட்டியது புத்தகம் மட்டுமே எனவும், மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் பெரும் மதிப்பெண் ஒரு அடையாள அட்டைதான், அடையாளம் என்பது வீட்டை குறிக்கக்கூடிய முகவரி எனவும், வெளியே படிக்கக்கூடிய புத்தகம்தான் வாழ்க்கையும் தான் உங்கள் முகவரியாக இருக்கும் எனவும், மாணவர்கள் பள்ளியில் படிக்கும் போது அவர்களை கல்லூரி படிக்கும் அளவில் புத்தகங்களை படிக்க வைத்தால் பள்ளி கல்வி எளிதாகிவிடும் எனவும், குளத்தில் நீந்தியவன் ஆற்றில் நீந்துவது எளிது, ஆற்றில் நீந்துவான் கடலில் நீந்துவது எளிது எனவும், படிக்கும் போதே 18 வயது மேற்பட்டவர்கள் படிக்கக்கூடிய புத்தகங்களை படித்துவிட்டால் 12 வயதில் எழுதக்கூடிய தேர்வு எளிது, அதற்கான ஆற்றல்களை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் அளிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
என்ன செய்கிறாள், என்ன எங்கு போகிறாள், சந்தேகப்படாதீர்கள். இவன் அறிவற்றவன், இவள் முட்டாள் என்று உங்கள் பிள்ளையை நீங்கள் தீர்மானிக்க கூடாது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிவிட்டு போகிறேன். எந்த புற்றில் எந்த பாம்போ என்று பார்க்காதீர்கள், எந்த பூவில் எந்த தேனோ என்று பாருங்கள். எங்கள் பிள்ளைகள் வளர்வார்கள், அவர்களை வளர்த்து விடுங்கள். ரெண்டு சொல், உங்கள் பெற்றோர்களை விட ஆசிரியர்கள் உண்மையானவர்கள், மேன்மையானவர்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். ஏன் தெரியுமா? பெற்றோர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியாத செய்திகளை கூட நீங்கள் ஆசிரியர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். ஆசிரியர்கள் உங்களுக்கு இரண்டாம் தந்தை, இரண்டாம் தாய் என்று நீங்கள் கருதி கொள்ள வேண்டும். அப்படி சொல்ல வேண்டும். ஆசிரியர்களுக்கு ஒரு வார்த்தை, நீங்கள் யாரை நேசிக்கிறீர்கள் தெரியுமா? உங்கள் வகுப்பில் எவன் 90 மார்க் வாங்குகிறானோ, எந்த பெண் 95 விழுக்காடு மதிப்பெடுக்கிறாளோ அவளைத்தான் அவனைத்தான் நீங்கள் அடிக்கடி பார்க்கிறீர்கள், பேசுகிறீர்கள். அவன் முகத்தை பார்த்துத்தான் நீங்கள் பாடம் நடத்துகிறீர்கள். அவன் வந்து விட்டானா என்று எட்டி பார்க்கிறீர்கள். இப்படித்தான் முதல் மதிப்பெண் வாங்குகிற பையனையும் பெண்ணையும் தான் நீங்கள் அதிகமாக கவனிக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு வார்த்தை, தயவு செய்து இனிமேல் கடைசி மதிப்பெண் வாங்குகிற பையனையும் பெண்ணையும் நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அவர்களைத்தான் நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்குத்தான் நீங்கள் பாடம் சொல்ல வேண்டும். அவர்களுக்குத்தான் நீங்கள் தலையை தடவி கொடுத்து, நான் இருக்கிறேன் மகனே, நீ படி, உன் மனசில் இருக்கும் அவநம்பிக்கையை போக்கிவிடு, உன் தாழ்வு மனப்பான்மையை நீக்கிவிடு என்று அவர்களுக்கு சொல்.
எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தாது என்பது என் கருத்து. ஆனால் இருமொழி கொள்கை என்பது இந்தியாவுக்கே பொருந்தும் என்பது என் கருத்து. ஏனென்றால் இருமொழி கொள்கை என்றால் எல்லா தேசிய இனங்களின் தாய்மொழியும் காப்பாற்றப்படும். பிறகு உலகத்தோடு உறவு கொள்ள ஆங்கிலம் என்ற துணை மொழியும் பாதுகாக்கப்படும். எனவே இந்த இரண்டு மொழிகளையும் கற்றுக்கொண்டால் இந்தியாவுக்கே பொருத்தமான ஒரு மொழிக் கொள்கையாக அது இருக்கும். மும்மொழி கொள்கை என்பது சிலருக்கு பாதிப்பு, பலருக்கும் பாதிப்பு என்பதாக முடியும். அருமை அமைச்சர், முன்னாள் அமைச்சர் நம்முடைய சிதம்பரம் அவர்கள் சொல்வது மாதிரி வட இந்தியாவில் ஒரு மொழி கொள்கை தான் இருக்கிறதே தவிர மும்மொழி கொள்கை இல்லை, இருமொழி கொள்கை இல்லை. தாய்மொழியில் மட்டுமே அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் தாய்மொழியோடு ஆங்கிலத்தையும் படித்துக் கொள்வதனால் உலகத்தை ஆள்கிறார்கள். ஒரு சின்ன ஓட்டை, இன்னொரு பெரிய ஓட்டை, இரண்டின் வழியாக சின்ன பூனையும் போய்விடும், மிகப்பெரிய பூனையும் உள்ளே போய்விடும் என்பது மாதிரி தாய்மொழியாகிய தமிழ், அப்புறம் உலக மொழியாகிய ஆங்கிலம் என்ற இரண்டு துளைகளின் வழியே இந்த ஒட்டுமொத்த மனித சமூகமே பயணப்படும் என்பது என் எண்ணம். எனவே தாய்மொழியின் கருத்துக்களை, தாய்மொழியினுடைய பெருமைகளை உயர்த்தி பிடிப்பதற்கு இருமொழி கொள்கைதான் இயல்பானது, ஏதுவானது.
ஐயா, இந்த திருக்குறள் வந்து 54 மொழியில மொழிபெயர்க்கிறதுக்காக பட்ஜெட்ல நிதி ஒதுக்கி.
அதை பத்தி உங்களோட கருத்து ஐயா?
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியால் பாடப்பட்ட திருக்குறள் தான் சென்று சேர வேண்டிய தூரத்தை இன்னும் அடையவில்லை என்பது எங்கள் கருத்து. அந்த கருத்தை சரி செய்யும் விதமாக, அந்த கருத்துக்கு இன்னும் ஊட்டம் சேர்க்கும் விதமாக முதலமைச்சர் அவர்கள் திருக்குறளை பல மொழிகளிலும் மொழிபெயர்ப்பதற்கு ஆணையிட்டிருக்கிறார், நிதி ஒதுக்கி இருக்கிறார். இது திருவள்ளுவருக்கு பெருமை என்பதை விட தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் பெருமை.